24 மணி நேரம் உலகத்தில் நடக்கும் செய்திகளை உங்கள் வீடுகளுக்கு எடுத்து வருகின்றது www.tns247.com. வணக்கம். இது தமிழருவியின் பிரதான செய்திகள். இன்று 5ஆம் திகதி நவம்பர் மாதம் 2025ஆம் ஆண்டு புதன்கிழமை. இன்றைய பிரதான செய்திகளுக்குள் உங்களை அழைத்துச் செல்லும் நான் மலரவன். முதலில் இடம்பெற இருக்கும் செய்திகளில் தாயக செய்திகள். தமிழ் மக்களுக்கான உரிமை போரில் தமது உயிர்களை தியாகம் செய்த மாவீரர்களை போற்றி வணங்கும் மாவீரர் நாள் இவ்வாண்டு நவம்பர் 27ஆம் திகதி தமிழ் மக்களால் அனுஷ்டிக்கப்பட உள்ளது. அந்த வகையில் மன்னார் மாவட்டத்தில் உள்ள மாவீரர் துயிலும் இல்லங்களும் நினைவு நிகழ்வுக்காக தயாராக ஆரம்பித்துள்ளது. இதற்கு அமைய மன்னார் மாவட்டத்தின் பண்டிவிரிச்சான் மாவீரர் துயிலும் இல்லத்தில் இவ்வாண்டுக்கான மாவீரர் நாள் நிகழ்வுகள் செயல்படுத்துவதற்கான சிரமதான பணிகள் மாவீரர்களின் பெற்றோர்கள் மற்றும் மாவீரர் துயிலும் இல்ல பணிக்குழுவினரால் ஆரம்பிக்கப்பட்டது. குறித்த ஆரம்ப நாள் நிகழ்வு மற்றும் சிரமதான பணியில் முன்னாள் போராளிகள், மாவீரர்களின் பெற்றோர்கள், துயிலுமில்ல பணிக்குழு உறுப்பினர்கள் உட்பட பலரும் கலந்து கொண்டனர். பயம்ப பல்கலைக்கழகத்தின் பேராசிரியர் ஒருவர் மாணவி ஒருவரை துஷ்பிரயோகம் செய்ததாக கூறப்படும் சம்பவம் குறித்து விசாரணைகள் மேற்கொள்ளப்படுவதாக பிரதமர் ஹரணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழுவினால் இந்த விடயம் தொடர்பில் முறையான விசாரணைகள் நடந்து வருவதாக குருநாகலில் இடம்பெற்ற நிகழ்வு ஒன்றின் போது அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை அம்பாறை தெகியத்தகண்டிய பகுதியில் உள்ள சிறுவர் இல்லம் ஒன்றில் 15 வயது சிறுமியை துஷ்பிரயோகத்திற்கு உட்படுத்திய அதிகாரி ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. எதிர்வரும் மாகாண சபை தேர்தலில் எதிர்க்கட்சிகள் சார்பில் முதலமைச்சர் வேட்பாளர்களுக்கு பொது வேட்பாளர்களை நிறுத்துவது குறித்து பல எதிர்க்கட்சிகள் கவனம் செலுத்தியுள்ளன. இது தொடர்பாக விவாதிக்க பல எதிர்க்கட்சிகளின் அரசியல் கட்சி பிரதிநிதிகள் முன்னாள் அமைச்சர் பேராசிரியர் GL பீரிஸின் கிரிலா வீதியில் உள்ள இல்லத்தில் ஒன்று கூடியுள்ளன. மாலை 6 மணி முதல் இரவு 8 மணி வரை குறித்த கலந்துரையாடல் இடம்பெற்றதாகவும் மாகாண சபை தேர்தலை விரைவாக நடத்த கோருவது குறித்து இந்த கூட்டத்தில் விவாதிக்கப்பட்டதாகவும் மாகாண சபை தேர்தலை எதிர்க்கட்சிகள் ஒன்றிணைந்து எதிர்கொள்ள வேண்டும் என்றும் முதலமைச்சர் பதவிக்கான வேட்பாளர்களுக்கு பொது வேட்பாளர்களை நிறுத்த வேண்டும் என்றும் இங்கே முன்மொழியப்பட்டுள்ளது. பொது வேட்பாளர்களை நிறுத்துவது சாத்தியமில்லை என்றால் தனித்தனியாக போட்டியிட்டு பின்னர் ஒன்றாக இணைந்து மாகாண சபை அமைப்பது குறித்து விரிவாக கலந்துரையாடப்பட்டது. முதலமைச்சர் பதவிக்கு பொது எதிர்க்கட்சி வேட்பாளர்களை நிறுத்துவது குறித்து எதிர்க்கட்சிகளில் உள்ள பிரதான அரசியல் கட்சிகளுடன் பேச்சுவார்த்தை நடத்தவும் இந்த கூட்டத்தில் தீர்மானிக்கப்பட்டுள்ளது. மாகாண சபை தேர்தலை விரைவாக பெறுவதற்கான ஒரு செயல் திட்டத்தின் அடிப்படையில் செயல்படுத்துவது குறித்தும் தேர்தலை விரைவுபடுத்த அரசாங்கத்தை வலியுறுத்துவது குறித்தும் விவாதிக்கப்பட்டது. பேராசிரியர் GL Peiris தலைமையில் நடைபெற்ற குறித்த கூட்டத்தில் தயாசிரி ஜெயசேகர, மனோ கணேசன், சம்பிக்க ரணவக்க, வசந்த அழகியவண்ண, அனுர பிரியசையாப்பா, மஹிந்த அமரவீர உட்பட பல எதிர்க்கட்சி செயற்பாட்டாளர்கள் கலந்து கொண்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. இலங்கை அரசாங்கம் நாட்டின் பொருளாதார மற்றும் அரசியல் ஸ்திரத்தன்மையை ஏற்படுத்தி நாட்டை மீண்டும் இயல்பு நிலைக்கு கொண்டுவர எடுக்கும் முயற்சிகளை வத்திக்கான் பெரிதும் பாராட்டுவதாக வத்திக்கானின் நாடுகள் மற்றும் சர்வதேச அமைப்புகளுடனான உறவுகளுக்கான செயலாளர் பேராயர் போல் ரிச்சர்ட் கல்லாகர் தெரிவித்துள்ளார். பொருளாதாரத்தை சீரமைக்கவும் தேசிய ஒற்றுமையை ஏற்படுத்தவும் இலங்கை மேற்கொள்ளும் முயற்சிகளை வத்திக்கான் ஆதரிப்பதாகவும் அவர் உறுதியளித்துள்ளார். ஜனாதிபதி அலுவலகத்தில் ஜனாதிபதி தலைமையில் உத்தியோகபூர்வ சந்திப்பின் போது அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். இரு நாடுகளுக்கும் இடையிலான இராஜதந்திர உறவுகளுக்கு 50 ஆண்டுகள் நிறைவடைந்த நிலையில் பேராயர் இலங்கை விஜயம் செய்தமைக்கு ஜனாதிபதி நன்றி தெரிவித்துள்ளார். இந்த அரை நூற்றாண்டு கால உறவு நாட்டிற்கு ஆன்மீக ரீதியாகவும் மனித கண்ணியத்தையும் மேம்படுத்துவதிலும் பிரதானமாக அமைந்ததாகவும் குறிப்பிட்டார். ஆழிப்பேரலை பேரழிவுக்கு பின்னரும் கல்வித்துறைக்கும் வத்திக்கான் வழங்கிய உதவிகளை ஜனாதிபதி நினைவு கூர்ந்தார். இதேவேளை புனித திருத்தந்தை 14வது லியோவின் உடல்நலம் குறித்து ஜனாதிபதி விசாரித்தார். இந்த நிலையில் புனித திருத்தந்தை விரைவில் இலங்கைக்கு விஜயம் செய்வது குறித்தும் பரிசீலிப்பார் என்றும் பேராயர் போல் ரிச்சர்ட் கல்லாகர் குறிப்பிட்டார். பேராயர் போல் ரிச்சர்ட் கல்லாகர் எதிர்வரும் 8ஆம் தேதி வரை இலங்கையில் தங்கியிருந்து அனைத்து சமூகங்களிடையேயும் அமைதி மற்றும் பரஸ்பர புரிதலை மேம்படுத்துவதற்கான உறுதிப்பாட்டையும் வலுப்படுத்தும் வகையில் வத்திக்கானின் தொலைநோக்கு உரையாடல் மற்றும் அமைதிக்கான அர்ப்பணிப்பு என்ற கருத்தரங்கிலும் பங்கேற்க உள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. வடமேல் மாகாண மக்களின் வசதி கருதி தேசிய அடையாள அட்டையை ஒரு நாளில் வழங்கும் சேவை உத்தியோகபூர்வமாக ஆரம்பித்து வைக்கப்பட்டது. ஆட்கள் பதிவு திணைக்களத்தின் மாகாண அலுவலகம் குருநாகலில் டிஜிட்டல் பொருளாதார பிரதி அமைச்சர் எரங்க வீரரத்னவின் தலைமையில் திறந்து வைக்கப்பட்டது. இந்த சேவையின் மூலம் வடமேல் மாகாண மக்கள் இனிமேல் தேசிய அடையாள அட்டைக்காக கொழும்பில் உள்ள தலைமை அலுவலகத்திற்கு பயணிக்காது குருநாகல் மாகாண அலுவலகத்திலேயே சில மணி நேரங்களில் சேவையை பெற்றுக்கொள்ள முடியும். காலி மற்றும் நுவரெலியாவில் ஏற்கனவே இந்த சேவை வெற்றிகரமாக செயல்படுத்தப்படும் நிலையில் இரத்தினபுரி தேசிய அடையாள அட்டை திட்டத்தின் நிதி மற்றும் தொழில்நுட்ப ஆதரவுடன் இது நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ளது. அரசு துறையில் விரைவான நம்பகமான சேவைகளை வழங்குவதற்கான அரசாங்கத்தின் உறுதிப்பாட்டை இது மேலும் பலப்படுத்துகிறது எனவும் எதிர்காலத்தில் ஏனைய மாகாணங்களிலும் இது போன்ற அலுவலகங்கள் திறக்க திட்டமிடப்பட்டுள்ளதாகவும் அரசாங்கம் தெரிவித்துள்ளது.
விசேட அதிரடி படையினருக்கு 100 உந்துருளிகள் மற்றும் 50 முச்சக்கர வண்டிகளை கொள்வனவு செய்ய அமைச்சரவை அனுமதி வழங்கியுள்ளது. விசேட அதிரடி படையின் கீழ் நாடு தழுவிய ரீதியில் 76 பிரதான முகாம்களும் 23 உப முகாம்களும் மற்றும் 14 விசேட பிரிவுகளும் செயல்பட்டு வருகின்றன. குறித்த படையினரிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ள கடமைகளை மேற்கொள்வதற்கு தற்போதுள்ள 114 உந்துருளிகளில் 90% 10 வருடங்களுக்கு மேல் பழமையானதாக இருக்கின்றமையினால் தொடர்ச்சியாக இயந்திர கோளாறுகள் ஏற்படுவதாக தெரிவிக்கப்படுகிறது. இதனால் விசேட அதிரடி படையினரால் மேற்கொள்ளப்படுகின்ற விசேட சுற்றி வளைப்புகளை சிறந்த முறையில் மேற்கொள்வதற்கு தடையாக அமைந்துள்ளன. எனவே தமது கடமைகளை வினைத்திறனாக மேற்கொள்வதற்கு விசேட அதிரடி படையினருக்கு 125 cc இயந்திர கொள்ளளவுடைய 100 உந்துருளிகள் மற்றும் 50 முச்சக்கர வண்டிகளை கொள்வனவு செய்வதற்காக பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் சமர்ப்பித்த யோசனைக்கு அமைச்சரவை அனுமதி வழங்கியுள்ளது. இலங்கையில் அதிகரித்து வரும் வீதி விபத்துக்கள் மற்றும் உயிரிழப்புகளின் எண்ணிக்கையை குறைக்கும் நோக்குடன் புதிய 2 ஆண்டுகளுக்கான வீதி பாதுகாப்பு செயல் திட்டம் ஒன்றுக்கு இலங்கை அரசாங்கம் ஒப்புதல் அளித்துள்ளது. காவல்துறை தரவுகளின்படி 2020 மற்றும் 2024 ஆண்டுகளுக்கு இடையே 1,18,697 வீதி விபத்துக்கள் பதிவாகியுள்ளன. இதில் 12,322 உயிரிழப்புகள் ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன்படி வருடாந்த இறப்பு விகிதம் 11.2 எட்டியுள்ளது. இது தற்போதைய உலகளவிய நடவடிக்கை தசாப்தத்திற்கான ஐக்கிய நாடுகள் சபையின் பரிந்துரைக்கப்பட்ட பாதுகாப்பு வரம்பை மீறியுள்ளது. பாதுகாப்பு ஏற்பாடுகள் இல்லாத தொடருந்து கடவாயில்களில் ஏற்படும் அபாயங்களையும் இத்திட்டம் கவனத்தில் எடுத்துள்ளது. கடந்த சில ஆண்டுகளில் இதனால் சுமார் 400 விபத்துகள் ஏற்பட்டுள்ளன. போக்குவரத்து, நெடுஞ்சாலைகள் மற்றும் நகர மேம்பாட்டுக்கான பதில் அமைச்சர் சமர்ப்பித்த வீதி பாதுகாப்பு செயல் திட்டத்தை அமைச்சரவை அனுமதித்துள்ளது. இது வீதி உட்கட்டமைப்பை மேம்படுத்தல், வாகன விதிமுறைகளை வலுப்படுத்தல் மற்றும் அனைத்து குடிமக்களுக்கும் பாதுகாப்பான வீதி பயன்பாட்டை ஊக்குவித்தல் ஆகியவற்றில் கவனம் செலுத்துகிறது. போதைப் பொருட்களுக்கு முடிவு கட்டுவதற்குரிய சமர் ஆரம்பமாகியுள்ளது என கடத்தொழில், நீரியல் மற்றும் கடல் வளங்கள் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் தெரிவித்துள்ளார். யாழ் மாவட்ட செயலகம் மற்றும் சாவகச்சேரி பிரதேச செயலகம் இணைந்து நடத்திய நடமாடும் சேவை சாவகச்சேரி பிரதேச செயலகத்தில் இடம்பெற்றது. இந்த நிகழ்வில் கலந்து கொண்டு உரையாற்றுகையிலேயே அமைச்சர் இவ்வாறு தெரிவித்தார். போதைப் பொருட்களுக்கு முடிவு கட்டுவதற்குரிய சமர் ஆரம்பமாகியுள்ளது. இந்த சமரை கண்டு அஞ்ச வேண்டாம், அதற்கு பேராதரவு தாருங்கள். வடக்கு மண்ணிலிருந்து போதைப் பொருள் மாபியாக்கள் உட்பட குற்ற செயல்களில் ஈடுபடும் தரப்புகளை துடைத்தெறிவோம். போதைப் பொருள் விற்பனையாளர்கள், கஞ்சா கடத்துபவர்கள் மற்றும் வாள்வெட்டு குழுவினரால் யாழ் மாவட்டம் சீரழிந்து வருகிறது. எனவே அவற்றிற்கு முடிவு கட்டி சுமூக நிலைமையை தோற்றுவிக்குமாறு யாழ் மாவட்ட மக்கள் கோரிக்கை விடுத்தனர். தற்போது போதைப்பொருள் கும்பல் மற்றும் பாதாள உலக உறுப்பினர்களின் செயல்பாடுகளுக்கு முற்றுப்புள்ளி வைக்கப்பட்டு வருகிறது. போதைப்பொருளுக்கு எதிரான கூட்டு நடவடிக்கை நாடு தழுவிய ரீதியில் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. பாதாள உலக பின்னணியில் கருப்பு நிர்வாக பொறிமுறை ஒன்றும் உள்ளது. இவற்றுக்கு உதவும் சில நபர்கள் எல்லா இடங்களிலும் இருக்கவே செய்கின்றன. இதன் பின்னணியில் கருப்பு பணம் புகுந்து விளையாடுகிறது. இந்த நிலைமையை கண்டும் காணாதது போல் இருக்க முடியாது. அது எமது இளைய தலைமுறையினருக்கு இழைக்கும் பெரும் துரோகம். எனவே யுகத்திற்கு முடிவு கட்டப்படும். மக்களால் சட்டபூர்வமாக செயல்படும் அரசாங்கம்தான் நாட்டை ஆள வேண்டும். கருப்பு உலகத்தால் நிர்வாகத்தை முன்னெடுக்க இடமளிக்க முடியாது என்று அவர் தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. நேயர்கள், நீங்கள் பார்த்து கொண்டும் கேட்டுக்கொண்டும் இருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக இதுவரையில் தாயக செய்திகளோடு இணைந்திருந்தீர்கள். செய்திகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்கள். தொடர்ந்தும் உங்கள் உறவுகளுக்கும் நண்பர்களுக்கும் எமது சேனலை தெரியப்படுத்துங்கள். இனி தொடர்வது சர்வதேச செய்திகள். சர்வதேச செய்திகளுக்குள் உங்களை அழைத்து செல்லும் நான் மலரவன். 24 மணி நேரம் உலகத்தில் நடக்கும் செய்திகளை உங்கள் வீடுகளுக்கு எடுத்து வருகின்றது www.tns247.com. நாடு முழுவதிலும் கடந்த சில மாதங்களாக அரசியல் கட்சி தலைவர்கள், திரை பிரபலங்கள், பாடசாலைகள், விமானங்கள் மற்றும் விமான நிலையங்களுக்கு சமூக ஊடகங்கள் மூலம் வெடிகுண்டு மிரட்டல் விடுக்கப்பட்டு வருகிறது. அந்த வகையில் சென்னை டிஜிபி அலுவலகத்திற்கு மின்னஞ்சல் மூலம் வெடிகுண்டு மிரட்டல் வந்துள்ளது. அதில் சென்னையில் உள்ள திரிசா, விஷால், இயக்குனர் மணிரத்னம் வீடுகளில் வெடிகுண்டு வைக்கப்பட்டுள்ளதாக அந்த மின்னஞ்சலில் குறிப்பிடப்பட்டிருந்தது. அதன் பேரில் வெடிகுண்டு நிபுணர்கள் மோப்ப நாய்கள் உதவியுடன் சம்பந்தப்பட்ட இடங்களில் சோதனை நடத்தியுள்ளனர். சோதனையில் வெடிகுண்டு மிரட்டல் புரளி என தெரிய வந்த நிலையில் மிரட்டல் விடுத்த நபர் குறித்து காவல்துறையினர் விசாரணைகளை நடத்தி வருகின்றனர். வீரப்பன் தேடுதல் வேட்டையில் அதிரடி படங்களால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு இந்திய மதிப்பில் ரூபாய் 2.59 கோடி இழப்பீடு வழங்க சென்னை உயர் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. பாதிக்கப்பட்ட மக்கள் வசிக்கும் பகுதிகளில் அடிப்படை வசதிகள் செய்து தருவது அரசின் கடமை என்றும் நிலுவைத் தொகை வழங்க உத்தரவிட்டு ஓராண்டாகியும் வழங்காதது நீதிமன்ற அவமதிப்பு செயல் என்றும் உயர் நீதிமன்றம் தெரிவித்துள்ளது. அத்துடன் சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுக்கு எதிராக நீதிமன்ற அவமதிப்பு நடவடிக்கை எடுக்க திட்டமிடப்பட்டுள்ளது என கூறிய உயர்நீதிமன்றம் மிகுதி இழப்பீட்டுத் தொகை வழங்கியது குறித்து 4 வாரங்களில் அறிக்கை தாக்கல் செய்ய அரசுக்கு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது.
பாகிஸ்தான், சீனா, ரஷ்யா மற்றும் வடகொரியா ஆகிய நாடுகள் இரகசிய அணுவாயுத சோதனைகளில் ஈடுபட்டு வருவதாக அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் அமெரிக்கா மீண்டும் அணுவாயுத சோதனையில் ஈடுபடுவதில் தவறு இல்லை எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அமெரிக்காவின் ஊடகம் ஒன்றுக்கு வழங்கிய நேர்காணலின் போதே டொனால்ட் ட்ரம்ப் இந்த விடயத்தை குறிப்பிட்டுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. உத்தரப்பிரதேச மாநிலம் பிஜ்னோர் மாவட்டத்தில் நடந்த ஒரு திருமண வரவேற்பு நிகழ்ச்சியில் பொரித்த கோழி பரிமாறுவதில் ஏற்பட்ட தகராறு கைகலப்பாக மாறிய சம்பவம் சமூக வலைதளங்களில் பரவலாகி வருகிறது. திருமண நிகழ்ச்சியில் விருந்தினர்களுக்கு உணவு பரிமாறப்பட்டுக் கொண்டிருந்த போது பொரித்த கோழி துண்டுகள் சிலருக்கு குறைவாக கிடைத்ததாக கூறப்படுகிறது. இதனால் சில விருந்தினர்கள் மேலும் பொரித்த கோழி துண்டுகள் கேட்டபோது பரிமாறுபவர்களுக்கும் விருந்தினர்களுக்கும் இடையே வாக்குவாதம் ஏற்பட்டது. வாக்குவாதம் முற்றிய நிலையில் அது கைகலப்பாக மாறி சில விருந்தினர்கள் ஒருவரை ஒருவர் தாக்கிக் கொண்டனர். இந்த சண்டையின் காட்சிகள் அங்கிருந்த ஒருவரால் வீடியோ எடுக்கப்பட்டு சமூக வலைதளங்களில் பதிவிடப்பட்டுள்ளது. வைரலான வீடியோவில் ஆண்கள் சிலர் மாறி மாறி ஒருவரை ஒருவர் அடித்துக் கொள்வதும் மேசைகள் மற்றும் நாற்காலிகள் தூக்கி எறியப்படுவதும் தெளிவாக தெரிகிறது. சண்டையை நிறுத்த அங்கிருந்த சிலர் முயன்றாலும் அதை அடக்க முடியவில்லை. இச்சம்பவம் குறித்து காவல்துறையினருக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டதும் அவர்கள் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்து நிலைமையை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்தனர். இந்த சம்பவம் தொடர்பாக இதுவரை யாரும் கைது செய்யப்படவில்லை என்றும் சண்டையிட்டவர்கள் மீது சட்டப்படி நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் பிஜ்னோர் காவல்துறை தெரிவித்துள்ளது. திருமண வீடுகளில் பிரியாணி பற்றாக்குறைக்காக சண்டை நடப்பது வழக்கம் என்றாலும் பொரித்த கோழி பற்றாக்குறைக்காக நடந்த சண்டை பலரையும் ஆச்சரியத்தில் ஆழ்த்தியுள்ளது.
நேர்கள் இதுவரை நேரமும் பார்த்து கொண்டும் கேட்டுக்கொண்டும் இருந்தது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகளை எடுத்து வந்திருந்தோம். இதுவரை நேரமும் எமது செய்திகளோடு இணைந்திருந்த அத்தனை நேர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு விடிந்திருக்கின்ற இன்றைய பொழுது உங்கள் எல்லோருக்கும் ஒரு நல்ல பொழுதாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி உங்களிடம் வந்து விடைபெறும் நான் மலரவன். மீண்டும் இன்னும் ஒரு பிரதான செய்தியோடு உங்களை நான் சந்திக்கின்றேன். அதுவரையில் நன்றி, வணக்கம்.
24 மணி நேரம் உலகத்தில் நடக்கும் செய்திகளை உங்கள் வீடுகளுக்கு எடுத்து வருகின்றது www.tns247.com.